அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஒரு பெரிய அளவில் புத்தர் பெருமானுடைய சிந்தனைகளை சிந்திக்கக்கூடிய விசாக பெருவிழாவை பல மதத்தவர்களும் பல சமூகத்து மக்களும் பல்துறை சார்ந்த பெரியோர்கள் பலருமாக இணைந்து மிகப்பெரிய அளவிலே இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கங்களை முதலாவதாக சமர்ப்பிக்கிறேன். எத்தனையோ ஞானிகள், குருமார்கள், ஆசான்கள், வழிகாட்டிகள் உலகத்துக்கு வந்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி கோடிக்கணக்கான மக்களுக்கு வழிகாட்ட வந்த ஆயிரக்கணக்கான குருமார்களை நீங்கள் நினைப்பது போலவே புத்தரையும் நினைத்து விட்டால் நாம் பூரணமாக புத்தரை புரிந்து கொள்ள முடியாது. காரணம், புத்தர் வித்தியாசமானவர். புத்தர் எல்லா மதங்களும் கடவுளிலிருந்து மதத்தை தொடங்கிய போது மனிதனிலிருந்து தன் சிந்தனையை தொடங்கியவர் புத்தர். ஒரு கடவுளை, அந்த கடவுளை வழிபடுகிற முறையை, அந்த கடவுளின் கருணையை பெறுவதற்கான யுக்திகளை, பிரார்த்தனையை, தொழுகையை, வழிபாட்டை எத்தனையோ விதமான மதங்கள் வற்புறுத்திய போது இது எது பற்றியுமே கவலைப்படாமல் மனிதனிலிருந்து சிந்தித்து மனிதனுடைய துன்பங்களுக்கு என்ன காரணம் என்பதை கண்டுபிடித்து இந்த துன்பங்களிலே இருந்து மனித சமூகத்தை விடுவிப்பதற்கான வழி என்ன என்பதை பற்றி வழிகாட்டிய உத்தமமான ஒரு யுக புருஷர் பகவான் புத்தர். எனவே எல்லாரையும் போல அவரையும் நூற்றுக்கணக்கான கோடிக்கணக்கான குருமார்களில் ஒருவராக கருதி கொண்டு புத்தரை புரிந்து கொள்ள நாம் முயற்சி செய்தால் அவரை பூர்ணமாக தரிசிக்க முடியாது. புத்தரை பற்றி சொல்லுகிற போது ஒரு வார்த்தை சொல்வார்கள், சத்தியத்தை தரிசிப்பதற்கான சாளரம், ஜன்னல் புத்தர். அந்த கதவுகளை திறந்து வைத்து விட்டால் நீங்கள் புரிந்து கொள்ள முடியாத, தெரிந்து கொள்ள முடியாத எத்தனையோ உண்மைகளை எளிமையாக புரிந்து கொள்ள முடியும். அப்படி புத்தர் என்ன சாதித்திருக்கிறார்? என்ன பெரிய உண்மைகளை உலகத்துக்கு சொல்லி இருக்கிறார்?
மனிதன் தன்னுடைய சகல பிரச்சனைகளுக்கும் காரணங்களை வெளியில் தேடியே பழக்கப்பட்டவன். தன்னுடைய தோல்விக்கோ தன்னுடைய துன்பத்துக்கோ தான் காரணம் என்பதை ஒருவரும் ஒப்புக்கொள்வதில்லை. நீங்க யாரை வேணா கேட்டு பாருங்க, அவங்களுடைய கஷ்டத்துக்கு யாரு காரணம்னா ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தரை கண்டுபிடிப்பாங்க. இப்ப சாதாரணமா ஒரு பையன் சொல்வான், யாரா உன் கஷ்டத்துக்கு காரணம் அப்படின்னா, எங்க அப்பா அம்மா தான். நானாவா பிறந்தேன், அவங்க தானே பெத்தாங்க, அப்ப அவங்களால தானே என் கஷ்டம் ஆரம்பமாச்சு அப்படின்னு ரொம்ப விவேகமா பேசுவான். கோச்சுக்காதீங்க, இவ்வளவு விவேகமா பேசுறவன் பெத்துக்காமையா சாக போறான்? அதான் இல்லை. அப்போ இது ஒரு இயற்கை விதி, இயல்பாக நடக்கிற ஒரு சம்பவம். இதுக்கு பெற்றோர்களை நோவது என்பது ஒரு பொருத்தமான செயல் அல்ல. இன்னும் கொஞ்சம் வளர்ந்தாச்சு, நீங்க யார்கிட்ட வேணா கேளுங்க கஷ்டத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு, யாரையாவது கை காட்டுவார். இதை இவர் தான் காரணம், அவர் தான் காரணம், இந்த சம்பவம் தான் காரணம், இப்படி யாரையோ கை காட்டுவார். ஆனால் புத்தர் இதை மறுக்கிறார். உன்னுடைய ஒவ்வொரு துன்பத்துக்கும் காரணம் உன் மனதிலிருந்து பந்தப்படுத்தி இருக்கிற அந்த துன்பத்தோடு கட்டி இருக்கிற ஒரு கயிறு என்கிறார். ஒரு துன்பத்தையும் உன்னையும் ஒரு கயிறு கட்டி வைத்திருக்கிறது, அந்த கயிறுக்கு பெயர்தான் ஆசை என்று குறிப்பிடுகிறார். எனக்கு கூட ஒரு நண்பர் ஒரு சின்ன கேள்வி கேட்டு ஒரு சீட்டு அனுப்பியிருக்கிறார். ஆசைதான் துன்பத்துக்கு காரணம் என்று சொல்லுகிறோமே, அதே ஆசைதானே இன்பத்துக்கும் காரணம். ஆசை இருந்தால்தானே முன்னேற முடியும் என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். நல்ல கேள்வி கேட்கிற போது சந்தோஷமாக இருக்கிறது. ஏன்னா கேள்வியே கொஞ்சம் புத்திசாலித்தனமா இருந்தாதான் பதிலும் புத்திசாலித்தனமா இருக்க முடியும். ஒருத்தர் வேடிக்கையா கேள்வி கேட்டார், தண்ணி எல்லாம் தீ பிடிச்சுக்கிட்டா மீனெல்லாம் என்ன பண்ணும்னார். தண்ணி எல்லாம் தீ பிடிச்சிட்டா மீனெல்லாம் என்ன பண்ணும்? பதில் சொன்னவர் சொன்னார், மரத்து மேலே ஏறிக்கும். மீன் எப்படி சார் மரம் ஏறும்னார். என்னைக்கு தண்ணி தீ பிடிக்குதோ அன்னைக்கு மீனுக்கு மரம் ஏற தெரியும்னார். வேற எப்படி பதில் சொல்ல முடியும்? இங்க கேள்வியே விபரீதமா கேட்டா பதில் விபரீதமா வரும். ஆனா அந்த நண்பர் ஆழமான கேள்வி கேட்டிருக்கிறார். ஆசை துன்பத்துக்கு காரணம்னு சொல்லுகிறோம், அதுதானே இன்பத்துக்கும் காரணம் என்று சொல்லுகிறார். கொஞ்சம் கனமாக சிந்திக்க வேண்டிய விஷயம். எதை நீங்கள் துன்பம் என்று சொல்லுகிறீர்களோ அல்லது எதை நீங்கள் இன்பத்துக்கு காரணம் என்று சொல்லுகிறீர்களோ அந்த இன்பம் ஒரு வினாடியில் துன்பமாக மாறுவது என்பது சாத்தியமான ஒன்று. எதை நாம் இன்பம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ அந்த இன்பமே துன்பமாக மாறுவதற்கு அரை வினாடி போதும். இப்ப சாதாரணமா இந்திய நாட்டு சிகரெட் விளம்பரங்கள்ல ஒரு வார்த்தை போடுவான், இழுக்க இழுக்க இன்பம் அப்படின்னு போடுறான். அப்ப இன்பத்துக்கு ஒரு இடம் கண்டுபிடிச்சிட்டான். ஏன் இழுக்க இழுக்க இன்பம் அப்படின்னு? அவன் ஒண்ணு போடல விளம்பரத்துல, இழுக்க இழுக்க இன்பம், பிறகு இரும இரும துன்பம்னா. அது அவன் விளம்பரத்துல போட மாட்டான். நாம தான் புரிஞ்சுக்கணும், எவ்வளவு கொள்ள இழுக்கிறானோ அவ்வளவு கவுள இரும போறான்னு அர்த்தம். எந்த இன்பத்துக்கும் இலவச இணைப்பாக துன்பம் தரப்படுகிறது. எந்த ஒண்ணுமே இன்பம்னு தனியா நிக்க முடியாது. எதை நீங்கள் இன்பம் என்று கொள்முதல் செய்கிறீர்களோ அந்த இன்பம் இலவச இணைப்பாக உங்களுக்கு துன்பத்தை தரும். எப்படி? இப்பெல்லாம் பத்திரிகை, வார பத்திரிகை வாங்கினா ஒரு பத்திரிகை கொடுக்கறது இல்லை, அதுக்கு இலவச இணைப்புன்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. நீங்க ஒரு பத்திரிகைக்கு தான் காசு கொடுப்பீங்க, ஆனா இலவச இணைப்புன்னு இன்னொரு பத்திரிகை கையில கொடுப்பாங்க. இதே மாதிரி நீங்கள் இன்பத்தை வரவு வைக்கிற போதெல்லாம் அந்த இன்பத்துக்கு இலவச இணைப்பாக துன்பம் தரப்படும்னா. அப்ப என்ன சிக்கலாய் போச்சு? எந்த ஆசை இன்பத்துக்கு காரணம் என்று நினைக்கிறோமோ அந்த ஆசை துன்பத்துக்கு காரணமாக ஆகிவிடுகிறது. நான் இன்னொரு செய்தி கூட சொல்றது உண்டு. ரொம்பவும் நல்லது கெட்டது உயர்ந்தது தாழ்ந்தது இன்பம் துன்பம்னு பிரிக்க முடியாது. இதெல்லாம் ஒரே மாதிரியான அவஸ்தை தான். ஏன் அப்படின்னா, சிரிச்சே செத்தவன் எவ்வளவு பேர் தெரியுமா? சிரிச்சே செத்தவன், ரொம்ப அதிகமா சிரிச்சு ஹார்ட் அட்டாக்ல அப்படியே போனவன் இருக்கான். இப்போ அது இன்பம் நீங்க முடிவு பண்ண முடியுமா? நல்லா சிரிச்சார் சார் போயிட்டார் சார் அப்படின்னா, இப்போ அவன் சம்சாரம் உட்கார்ந்து அழுதுட்டு இருக்கிறான். இப்ப சிரிச்சவன் போறதுக்கு வாய்ப்பு இல்லையா? இருக்கு. அப்ப எது இன்பம்னு சொல்றோமோ அது துன்பமா மாறுறதுக்கு ஒரு அரை வினாடி, அரை செகண்ட் போதும். இன்னும் கொஞ்சம் ஆழமா யோசிப்போம். நல்லது கெட்டது உயர்ந்தது தாழ்ந்தது இதெல்லாம் ஒண்ணும் நம்ப முடியாது, ஒரு வினாடி தான். என்னுடைய ஒரு சின்ன நண்பருடைய அனுபவம். ஏர்போர்ட்ல போய் ஃப்ளைட் பிடிச்சி அவர் பாம்பே போகணும். காலையில ஆறு மணிக்கு ஃப்ளைட்டு. அவர் டிரைவர்கிட்ட சொல்லியிருக்கிறார், நாலு மணிக்கு வந்துடு, நான் சரியா ரெடியா இருப்பேன், ஏர்போர்ட்ல போய் என்னை டிராப் பண்ணணும். அந்த டிரைவர் வந்தபோது அஞ்சே கால் மணி காலையில். அப்படியே நர்வஸ் ஆயிட்டார். அவர் பாம்பேல போய் ஒரு கையெழுத்து போட்டா பதினஞ்சு லட்சம் ரூபாய் கான்ட்ராக்ட் பணம் கிடைக்கும், பதினஞ்சு லட்சம். அவர் திட்டுறார் டிரைவரை மனசுக்குள்ள. வாய் விட்டு டிரைவரை திட்ட முடியாது, திட்டினால் மறுநாள் வேலைக்கு வர மாட்டார். அதனால மனசுக்குள்ளே திட்டுறார், படுபாவி பதினஞ்சு லட்சத்தை கெடுத்துட்டான், மகாபாவி இப்படி பண்ணிட்டானே அப்படின்னு திட்டுறார் மனசுக்குள்ள. டிரைவர் வந்த உடனே எரிச்சல்ல சொன்னார், வண்டி எடுத்து தொலை புறப்படணும் அப்படின்னு. வண்டி எடுத்துட்டு வேகமா போறாங்க. கொஞ்ச தூரம் போன உடனே டயர் பஞ்சர். அவர் கடுப்பாயிட்டார். ஸ்டெப்னி டயரை மாத்து அப்படிங்கிறார். அவர் டிக்கியை திறந்து பார்த்துட்டு சொல்றாரு, ஒர்க் ஷாப்ல விட்ட போது அவன் இறக்கி வச்சுட்டான் போல இருக்கு, ஸ்டெப்னி இல்லைன்ற. இவருக்கு எப்படி இருக்கும்? சில பேர் லைஃப்லயே ஸ்டெப்னியோட தான் இருக்கான்.
ஒரு கார்லயே ஸ்டெப்னி இல்லாம இருந்தா என்ன ஆகிறது? ஒரே வருத்தம், கத்துறார் கோவத்துல, கெடுத்துட்டியே, பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணம் போச்சு எனக்கு, அதை நான் நடுத்தெருவுல நிறுத்திட்டியே, இவ்வளவு பேசிட்டு இருக்கிறார், வருத்தம், துன்பம். அப்ப கரெக்டா ஒரு ஆளு நேரா ஸ்கூட்டரை கொண்டு வந்து நிறுத்தினார். ஒரு யமஹா வண்டி, ஒரு ஃப்ரெண்டு காலையில கரெக்டா அந்த இடத்துக்கு வந்தார். அவருக்கு ஒரே அதிர்ச்சி, என்ன நடுத்தருல நிக்கிறீங்களே அப்படின்னு. அவருக்கு உள்ளூர சந்தோஷம், இவனை நடுத்தருல நிறுத்தி பார்க்கணும்னு அவன் ரொம்ப நாளா கனவு கண்டான். இன்னைக்கு அது நடந்திருக்கு. அவன் கேட்டான், நடுத்தருல நிக்கிறீங்க அப்படி. நான் நிக்கலையா, டிரைவர் நிறுத்திவிட்டார். என்ன, பாம்பே பிளைட்டுக்கு புறப்பட்டேன், டயர் பஞ்சர் ஆகி நிக்குது, டயர் மாத்த முடியல. இவ்வளவுதானே, லக்கேஜ் ஒன்றும் இல்லைல்ல? இல்லை, ஏறுங்க பைக்கில், நான் கொண்டு போய் ஏர்போர்ட்ல விடுறேன், நம்ம ஃப்ளைட்டு தானே, ஆறுனா ஏழு மணிக்கு தான் புறப்படும், ஒன்றும் கவலை இல்லை, போய் ஜாயின் பண்ணிடலாம் வாங்க அப்படின்ட்டு ஏறுங்க அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், கடவுள் மாதிரி வந்தீங்க, என்னை காப்பாத்துறதுக்கு கடவுள் மாதிரி வந்தீங்கன்னு பைக்கில் ஏறி உட்கார்ந்தார். தட்டு தட்டுன்னு தட்டிட்டு போய் ஏர்போர்ட்ல கொண்டு போய் விட்டா, as usual flight late, check in பண்ணி உள்ள போயிட்டார். ஒரே சந்தோஷம், இவன் நம்மளை நடுத்தருல நிறுத்தினாலும் இவர் வந்து கடவுள் மாதிரி காப்பாத்தினார். பிளைட்டு மேலே பறந்து போகும்போது ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்தது, என்ன, என்ஜின் கோளாறு காரணமாக விமானம் பறப்பதில் தடை இருப்பதாக தெரிகிறது, விரைவில் சரி செய்யப்படும், இல்லை என்றால் தரை இறக்கப்படும். இது அதுவா இறங்கிட்டா அது வேற மாதிரி, இவங்களா இறக்கிட்டா அது வேற மாதிரி, அது என்னன்னு தெரியாம தட்டழிகிறான். அப்ப இவர் சொன்னாரு, நடுத்தருவிலேயே நின்று இருக்கலாம், ஏன் உயிரோடையாவது இருந்திருக்கலாம். இந்த பையன் யமஹால வரல, யமன் மாதிரி வந்து நம்மளை கொண்டாந்து ஏர்போர்ட்ல விட்டு சாவணும்னு இன்னைக்கு தலையெழுத்து நிறுத்தி விட்டா. என் தலையெழுத்து பாரு, நம்ம டிரைவர் கடவுள் மாதிரி என்னை நிறுத்தி வச்சிருந்தா இந்த பையன் யமன் மாதிரி கொண்டாந்து விட்டாங்க. இப்ப பாருங்க, பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி கடவுளா இருந்தவர் யமன் ஆயிட்டாரு, யமனா இருந்தவர் கடவுள் ஆயிட்டாரு. அப்புறம் நல்ல வேளை மறுபடியும் சொன்னான், என்ன அனௌன்ஸ்மெண்ட், இல்ல என்ஜின் விமானம் சரி செய்யப்பட்டு விட்டது, ஒன்றும் ஆபத்து இல்லை, நாம் பம்பாய் நோக்கி பயணப்படுகிறோம் அப்படின்னு. உடனே மறுபடியும் கடவுளை யமனா மாத்தி, யம இலாக்கா மாறுதல, கடவுள் யமனாகவும் யமன் கடவுளாகவும் மாறுறதுக்கு. நீங்க ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் பார்த்தீங்கன்னா நல்லது கெட்டதாகிறது கொஞ்ச நேரத்துல, கெட்டது நல்லதாகிறது இன்னும் கொஞ்ச நேரத்துல, இன்பம் துன்பமாகிறது கொஞ்ச நேரத்துல, துன்பம் இன்பமாகிறது இன்னும் கொஞ்ச நேரத்துல. அப்ப என்னன்னா மனம் தன் எண்ணங்களால் எது இன்பம்னு நினைச்சு துன்பம்னு நினைச்சு மாறி மாதிரி மாறி மனம் தன் எண்ணங்களால் துன்பப்படுகிறது. நெட் ரிசல்ட் என்ன அப்படின்னு கேட்டா, கடைசியாக மிச்சம் என்ன அப்படின்னு கேட்டா துன்பம். உலகின் பல கோடி உயிர்கள் எப்போதும் துன்பத்தில் இருக்கின்றன. இந்த துன்பத்திலே இருந்து விடுதலை பெறுவதற்கான வழி என்ன என்று சிந்தித்ததுதான் புத்தருடைய தத்துவம்.
நாலு விஷயம் புத்தர் தெளிவா சொல்றார். மனிதனுக்கு, உயிர்களுக்கு துன்பம் இருக்கிறது. இந்த துன்பத்துக்கு காரணம் இருக்கிறது. ஒரு ஒவ்வொரு துன்பத்துக்கும் காரணம் இருக்கிறதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார். காரணம் இருக்கிறது. இந்த காரணத்தை நாம் கண்டுபிடித்தால், அந்த காரணத்திலிருந்து வெளியில் வந்து விட்டால் துன்பத்தை வெல்ல முடியும். அப்படி வெல்லுவதற்கான வழிமுறைதான் புத்தர் கண்டறிந்த ஞானம். நாலு ஸ்டேஜ். ஒவ்வொரு செயலிலும் துன்பம் இருக்கிறது. அந்த துன்பத்துக்கு காரணம் இருக்கிறது. காரணத்தை கண்டுபிடித்து வெல்ல முடியும். வென்ற பிறகு துன்பம் இல்லை, முக்தி என்கிற விடுதலை, ஃப்ரீடம், லிபர்டி கண்டிப்பாக கிடைக்கிறது. எனவே புத்தருடைய மொத்த தத்துவத்தை நீங்க சுருக்குனா துன்பங்களிலிருந்து விடுதலை. இதான் புத்தர் உலகத்துக்கு கண்டறிந்து சொன்ன செய்தி, துன்பங்களிலிருந்து விடுதலை. அது அவர் எப்படி சொல்றார்? அதற்கு முன்பு இருந்த மதங்கள் துன்பங்கள்ல இருந்து விடுதலை பெறுவதற்கு கடவுளை சரணடைய சொன்ன, பூஜை பண்ணு, அர்ச்சனை பண்ணு, தொழுகை பண்ணு, பிரார்த்தனை பண்ணு, வழிபாடு பண்ணு, ஏதோ ஒரு யோசனை, இதெல்லாம் பண்ணு, நீ வெளியில வந்துடலாம். இப்ப கூட நீங்க பாருங்க, நமக்கு ஏதாவது மனசு கஷ்டம்னு சொன்னா முதல்ல நம்ம யார்கிட்ட போவோம்? ஒரு மரத்தடி ஜோசியத்தை தான் முதல்ல போவோம். அவனுக்கே உட்கார இடம் இல்லை, அவங்கிட்ட போய் இவன் வீடு கிடைக்குமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறான். அவன் ஒரு நொண்டி கிளிய உள்ள வச்சிருக்கான் ஒரு கூண்டுல. அந்த கிளிக்கே சுதந்திரம் இல்லை. அது போய் ஒரு காசு கொடுத்த உடனே அது வந்து ஒரு சீட்டு எடுத்து கொடுக்குது இவனுக்கு. என்ன ஐயாவோட எதிர்காலம் எப்படின்னு. கிளிக்கு நிகழ்காலமே சரியில்லை. இவர் ஐயாவோட எதிர்காலம் எப்படி இருக்கு அப்படின்னு அந்த கிளியை கேட்கிறான். அந்த கிளி ஒரு சீட்டை எடுத்து கொடுத்து, ஐயாவுக்கு இன்னும் பதினாலு வருஷம் வனவாசம் ராமனுக்கு மாறி படு கஷ்டம் அப்படிங்கிற அந்த சீட்டு. அதுக்கு என்ன வழி அப்படி, இங்க போ அங்க போ, இந்த பூஜை பண்ணு அந்த பூஜை பண்ணு, இந்த தானம் பண்ணு, இந்த தர்மம் பண்ணு, எல்லா துன்பமும் சரியா போயிடும், பரிகாரம் பண்ணு, அப்படி வருது லிஸ்ட்ல. உடனே இவன் என்ன நினைக்கிறான், இந்த கஷ்டத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு இங்க போலாமா அங்க போலாமா, எப்படி சரி பண்ணலாம், இப்படித்தான் யோசிக்கிறான் மனுஷன். பரிகாரங்கள், யுக்திகள், யோசனைகள், நிறைய யோசனை வருது. ஆனா புத்தர் என்ன சொல்றார், உன்னுடைய எந்த துன்பத்துக்கும் காரணம் வெளியில் இல்லைன்றார். இதான் அவருடைய ஃபர்ஸ்ட் அப்ரோச். வெளியில் இல்லை. நீ வெளியில் இன்னொன்றை போய் சரணடைவதாலே உன் துன்பத்திலிருந்து விடுதலை அடைய முடியாது. உன் துன்பத்துக்கான வேர் எங்கே இருக்கிறது என்று கொஞ்சம் கவனிங்கிற. உன் துன்பத்துக்கான வேர், அந்த மூல வேர் எங்கே இருக்கிறது என்பதை கொஞ்சம் கவனி. எங்க இருக்குது? புத்தர் சொல்றார், எண்ணங்கள் தான் ஆசையாக மாறுகிறது. இப்ப நமக்கு ஒரு எண்ணம் தோணுது. இப்ப பாருங்களேன், இப்ப நம்ம எங்கேயாவது ஒரு பொருளை பார்த்த உடனே முதல்ல மைண்ட் எப்படி போய் பதியும்னா, ஆ நல்ல புஸ்தகம், அப்ப இதை பத்தி ஒரு ஐடியா கன்சீவ் பண்றோம். அப்புறம் என்ன பண்றோம், இந்த புஸ்தகம் என்கிட்ட இருந்தா பரவாயில்லையே அப்படின்னு நமக்கு தோணுது. இதை எப்படி அடையிறது அப்படின்னு மனசுல ஒரு தாட் தோணுது. இதை என்கிட்டயே வச்சுக்கணும், நான் கைப்பற்றி வைத்துக் கொள்ள வேணும் அப்படின்னு. இது புஸ்தகத்துக்கு பெருவாரியா அப்படிப்பட்ட ஆசையெல்லாம் பல பேருக்கு வர்றதில்லை. புஸ்தகம் மாதிரி அவங்கவுங்களுக்கு ஒரு புஸ்தகம் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி அது மேல ஒரு ஆசை வருது, இது எப்படி அடையிறது அப்படின்னு.
இதுக்கெல்லாம் மூலம் எங்க இருக்கு? அந்த எண்ணம் இருக்கு பாருங்க. இது புஸ்தகம் அழகா இருக்கு, இது எங்கிட்ட இருந்தா இன்னும் நல்லா இருக்கும், எங்கிட்ட இருக்கிறதுக்கான வழிமுறை என்ன, அது இல்லைன்னா எனக்கு துன்பம். இப்ப இவ்வளவு எங்க அந்த ஆரம்பம்? ஒரு எண்ணத்திலே இருந்து புறப்படுகிறது. புத்தர் சொல்லுகிறார், இந்த எண்ணம் எங்கிருந்து பிறந்தது என்று கவனித்தாயா? இந்த எண்ணம் எங்கிருந்து பிறக்குது? அடுத்த கேள்வி, இந்த எண்ணம் எங்கிருந்து பிறக்கிறது, ஏன் பிறக்கிறது? இந்த எண்ணம் எதுக்காக நமக்கு தோணணும்? இந்த எண்ணத்திலேருந்து விடுதலை அடை. நீ இந்த எண்ணத்திலேருந்து வெளியில விடுதலை ஆகிவிட்டால் எல்லா இன்பங்கள் துன்பங்கள் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலை அடைய முடியுங்கிறது. இதுதான் புத்தருடைய அருமையான கண்டுபிடிப்பு. எல்லாமே எண்ணத்திலே இருந்து தோன்றுகிறது. அந்த எண்ணங்களிலே இருந்து விடுதலை அடைகிற போது, ஒரு எண்ணத்தில இருந்து கூட சார் நம்மளால விடுதலை அடைய முடியாது. ஒவ்வொரு எண்ணமும் நம்மை அவ்வளவு பாடாப்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணத்திலிருந்து விடுதலை ஆறால் நீ துன்பத்திலிருந்து விடுதலை ஆகிறாய் அப்படிங்கிற ஒரு கருத்தை புத்தர் முன்வைக்கிறார். அது என்ன எண்ணத்திலிருந்து விடுதலைன்னா, நான் சொன்னபடி ஆசைப்படுறதெல்லாம் அப்படி இருக்கட்டும், உங்க மனசுல ஒரு தாட் விழுந்துருச்சுன்னு வச்சுங்க, அது எப்படி உறுத்துன்னு தெரியுமா? நாம படுத்திருக்கும் போது ஒரு கல் இங்க குத்திக்கிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? சாப்பிட்டதுக்கு அப்புறம் பல்லுல போய் ஏதோ ஒண்ணு சிக்கிக்கிட்டா எப்படி இருக்கும்? அல்லது ஏதாவது ஒரு காலில் வந்து தேவையில்லாத ஒரு முள்ளு ஒரு செருப்போட சேர்ந்து குத்திக்கிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு உறுத்தல் அப்படிம்பா. ஏதாவது ஒண்ணு ஒரு முள்ளு உங்க மேல பட்டுக்கிட்டே இருந்தா எப்படி ஒரு உறுத்தல் இருக்குமோ, அது மாதிரி ஒரு எண்ணம் உங்க மனசுல உருவாயிடுச்சுன்னா அதுல ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். அது எப்ப பார்த்தாலும் அந்த எண்ணம் உறுத்திக்கிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப உள்ள இருந்து உறுத்தும். ஒருத்தன் அழகான பெண்ணை பாக்குறான், ஊர் உலகத்துல அழகான பொண்ணே இருக்கக்கூடாதா? பார்த்த உடனே சொல்றான் அழகா இருக்கு அப்படிங்கிறான். நல்ல கவனிங்க, அழகா இருக்குன்னு சொன்ன உடனே அடுத்தவன் கேட்டான், அது எப்படி இருந்தா உனக்கு என்னடா, நீ ஏன் அது அழகா இருக்குன்னு சொல்ற? உடனே இவன் சொல்வான், நான் என்ன ஆசைப்பட்டேன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு ஏஸ்தட்டிக் சென்ஸ், அழகா இருக்குன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொன்னப்பா, தப்பா? அது அழகா இருக்குன்னு சொன்னேன், அது ஸ்டேட்மெண்ட், அது ஜட்ஜ்மெண்ட்னு வச்சுக்கோ, ஸ்டேட்மெண்ட்னு வச்சுக்கோ, அது ஆசைன்னா சொல்லாத அப்படின்னு. ஆனா உலகியல் நிபுணர்கள் சொல்லுகிறார்கள், நீங்க அழகா இருக்குன்னு சொன்னா அழகை ரசிச்சு சொல்லல, எது உங்களுக்கு தேவைப்படுகிறதோ அதுதான் அழகாக தெரிய முடியும். எது உங்களுக்கு தேவை இல்லையோ அது உங்களுக்கு அழகாக தெரியாது. உங்களுக்கு தேவைன்னு முடிவு பண்ண விஷயம்தான் அழகாவே தெரியும். உங்களுக்கு தேவை இல்லைன்னா அந்த விஷயம் அழகாவே தெரியாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த எண்ணம் மனசுக்குள்ள போயிட்டா அந்த எண்ணத்திலிருந்து விடுதலை ஆக முடியுதா? அப்படியே உறுத்திக்கிட்டே இருக்கும். திரும்ப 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 வாய்ப்பு கிடைச்சா அந்த பொண்ணோட பேச முடியாதா? அந்த பொண்ணை சந்திக்க முடியாதா? போன்ல பேச முடியாதா? நேர்ல பேச முடியாதா? அப்படியே தோணிக்கிட்டே இருக்கும். இன்னொரு ஆச்சரியம், எப்படி எப்படியெல்லாம் பேசுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியை உண்டு பண்ணலான்ற தாட் ஓடிக்கிட்டே இருக்கும். டேய், இந்த எண்ணம் என்னத்துக்கு, இது எதுக்கு உனக்கு அந்த பொண்ணோட என்ன பேச்சு வேண்டியது? இந்த கேள்வி எழவே எழாது. எதுக்கு அப்படின்னு தோணவே தோணாது. ஆனா இதை எப்படி நிறைவேற்றலாம் அப்படிங்கிற பிளான் தோணிக்கிட்டே இருக்கும். ஒரு உறுத்தல் உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த எண்ணத்திலிருந்து யார் விடுதலை அடைகிறார்களோ அவர்கள் துன்பத்திலிருந்து விடுதலை அடைகிறார்கள். இதுதான் புத்தருடைய கண்டுபிடிப்பு.
என்ன எண்ணத்திலிருந்து விடுதலை? இதை விளக்குறதுக்கு ஓஷோ ஒரு அருமையான கதை சொல்வார். பழைய கதை. ஒரு பெரிய புத்த பிக்ஷு, பெரிய ஞானி, பல சித்திகள் கைவர பெற்றவர், ஒரு பெரிய புத்த பிக்ஷு. அவர்கிட்ட ஒரு பையன் வேலைக்கு வந்து சேர்ந்தான். பணிவிடை எல்லாம் பண்ணிக்கிட்டு, சிசுருக்ஷை எல்லாம் பண்ணிக்கிட்டு, உதவி செஞ்சுக்கிட்டு கூடவே இருக்கிறான் ஒரு பையன். இந்த புத்த குருவுக்கு அவன் என்ன நினைக்கிறான்னு முழுசா தெரியல. ஆனா என்னமோ ஒரு ஐடியாவோட நம்ம கிட்ட வந்து வேலைக்கு சேர்ந்திருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டார். இதை கண்டுபிடிச்சிடலாம். உங்ககிட்ட பத்து நிமிஷம் பேசிக்கிட்டு இருக்கும் போது மனசுல வேற ஏதாவது ஐடியாவோட வந்து பேசுறான் பாருங்க, அவன் பேச்சு இரிட்டேட்டிங்கா இருக்கும். அவன் என்னமோ மனசுல ஒரு ஐடியா வச்சிருக்கான், ஆனா வேற சம்பந்தம் இல்லாம பேசிக்கிட்டு இருக்கிறான். அவன் மனசுல வேற ஏதோ நோக்கம் இருக்கு. இப்ப பேசுறதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னா அவன் என்னன்னு சொல்ல வேண்டாம், ஆனா உங்களுக்கு ஒரு எரிச்சல் வரும். அவன் என்னமோ மனசுல வச்சுட்டு பேசிட்டு இருக்கிறான் அப்படின்னு தோணி போயிடும். நமக்கே தோணி போயிடுமே, ஒரு புத்த பிட்சுக்கு தோணாத? அவரு கூப்பிட்டார், இந்த வா, நீ என்னமோ மனசுல வச்சுக்கிட்டு இங்க வந்து என்கிட்ட பழகிட்டு இருக்கிற, இது என்னன்னு சொல்லிவிடு. நீ என்னமோ மனசுல வச்சிருக்க, என்னமோ மனசுல வச்சிருக்க, நான் அதை மனசுல வச்சுக்கிட்டு எதுக்கு கஷ்டப்பட வேண்டாத வேலை, உனக்கு என்ன வேணும், எதுக்கு என்கிட்ட வந்த? அவர் சொன்னா, நீங்க பெரிய மகானா இருக்கிறீங்க, அருளாளரா இருக்கிறீங்க, வலிமையான தபோபலம் இருக்கு, இதெல்லாம் எப்படி அடைஞ்சீங்கன்னு தெரியல, எனக்கு வந்து அதை கத்து கொடுத்துட்டீங்கன்னா நானும் இது மாதிரி ஆயிடுவேன். அப்படி ஆகணுங்கிற ஆசையில தான் உங்ககிட்ட வந்து உட்கார்ந்துருக்கிறேன். எப்படி இவ்வளவு சக்தியை நீங்க சேகரிச்சீங்க அதை சொல்லுங்க அப்படின்னு. அவர் சொன்னார், இதை முதல்லயே கேட்டிருக்கலாம், ரொம்ப சிம்பிள், ஒண்ணுமே இல்லை. ஒரு காகிதம் கொண்டா, காகிதத்தை வாங்குறார். இந்த புத்த மதத்துல மூணு மந்திரம் தான் ரொம்ப முக்கியம். புத்தம் சரணம் கச்சாமி, தர்மம் சரணம் கச்சாமி, சங்கம் சரணம் கச்சாமின்னு அந்த மூணு வார்த்தை தான் முக்கியம். புத்தரை சரணடைகிறேன், சங்கத்தை சரணடைகிறேன், தர்மத்தை சரணடைகிறேன், அவ்வளவுதான். இந்த மூணையும் எழுதினார் ஒரு காயத்துல. எழுதி, இவ்வளவுதான்டா இந்த மந்திரத்தை நான் ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன், நான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய தபமுடையவனா மாறிட்டேன், இந்தா இவ்வளவுதான் சிம்பிள், இதை வச்சுக்கன்னு கொடுத்துட்டு கடைசியா ஒரு வார்த்தை சொல்றார். ஆனா ஒன்னே ஒண்ணு, வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்ல ஆரம்பி. ஆனா குளிச்சுட்டு மந்திரத்தை சொல்ற போது ஒன்னே ஒண்ணு மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, குரங்கு மட்டும் நினைக்காதேன்னு, குரங்கு மட்டும் நினைக்காதேன்னு. அவ சொன்னா, என்னைக்கு நினைச்சிருக்கேன், இன்னைக்கு நினைக்கிறதுக்கு இது வரைக்கும் நினைச்சதே இல்லை, இப்ப எதுக்கு அதை போய் நினைக்க போறேன், அப்படிலாம் நான் ஒண்ணும் நினைக்க மாட்டேன், அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. குளிச்சுட்டு மந்திரத்தை சொல்லு, மந்திரம் சொல்லும் போது குரங்கு மட்டும் நினைக்கப்படாது, போயிட்டு வாட்டு. அவனுக்கு வெளியில வந்து பார்த்தா தெருவெல்லாம் குரங்கா தெரியுது. இவ்வளவு நேரம் எங்கெங்க எது எது இருந்ததுன்னு தெரியாதவனுக்கு கூட மரத்துல குரங்கு தெரியுது, கடையில குரங்கு தெரியுது, வழியில குரங்கு தெரியுது, எங்க பார்த்தாலும் குரங்கா தெரியுது. என்னடா வம்பா போச்சே அப்படின்னு. அப்புறம் வீட்டுக்கு வந்தான். இதெல்லாம் வெளி குரங்கு தான், வீட்டுக்கு போனா ஒண்ணும் பெருசா இருக்காதுன்னு வீட்டுக்கு போய் குளிச்சுட்டு குளிக்கலாம்னு கதவை திறந்தா ஒரு ரூம்ல இருந்து ரெண்டு குரங்கு வெளியில வருது, இன்னொரு பால்கனி மேல ரெண்டு குரங்கு ஏறி நிக்குது, பாத்ரூம்குள்ள போக முடியல, ஒரு குரங்கு குளிச்சுக்கிட்டு இருக்குதுன்னா.
என்னடா அது, எங்க பார்த்தாலும் அதுவாவே தெரியுது, அதான் குளிச்சா சரியா போயிடுன்னு உள்ள போய் குளிச்சுட்டு நல்ல ஷவரை ஊற திறந்து குளிச்சுட்டு இனிமே ஒண்ணும் கவலைப்படக்கூடாதுன்னு நினைச்சு பூஜை அறைக்கு போனா பத்து குரங்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கு. உள்ள போக முடியல. ஏன் எல்லாம் உட்காந்துருக்கு. பெரிய வம்பா போச்சே. இப்ப அவனுக்கு என்ன சிக்கலாய் போச்சு, மந்திரம் தெரியுது, புத்தம் சரணம் கச்சாமி தான் மந்திரம். ஆனா மந்திரத்தை சொல்றதுக்கு முன்னாடி நீ குரங்க நினைக்காதேன்னு சொல்லிட்டதுனால அந்த குரங்க தவிர வேற எதுவுமே ஞாபகத்துக்கு வரல. உக்காந்தாதான் எந்திரிச்சாதான் தூக்கம் வர மாட்டேங்குது, மேல விழுந்து நாலு பிராண்டுற மாதிரி இருக்கு. இவனுக்கு பார்த்தா இருபத்தி நாலு மணி நேரம் கூட இல்லை. நேரா மறுநாள் காலம்புற அந்த சாமியார்ட்ட போனான். என்ன மந்திரம் பலிச்சிருச்சாங்க? மந்திரம் பலிச்சிருச்சான். ஒன்னும் பலிக்க வேண்டாம், குரங்கு கிட்டே இருந்து என்ன காப்பாத்து. ஏன் அது சாப்பிட விட மாட்டேங்குது, தூங்க விட மாட்டேங்குது, எங்க பார்த்தாலும் அதுவாவே எனக்கு தெரியுது. எனக்கு மந்திரம் முக்கியம் இல்லை, உன் சித்தி முக்கியம் இல்லை, அந்த குரங்கு கிட்டே இருந்து என்ன நீ காப்பாத்திரு, அது ஒண்ணும் போதும், வேற எந்த பலமும் வேண்டாம்னா. இது பழைய கதை. ஆனா என்ன இருக்குன்னா, எது கூடாதோ அந்த எண்ணம் உங்களுக்குள் கூடு கட்டிவிட்ட பிறகு அந்த எண்ணத்தை தவிர வேறு எதுவும் உங்கள் நினைப்பில் இருப்பதில்லை. இப்ப நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், இந்த ஒரு எண்ணத்தை விட்டு விலகி வான்னா மனசு விலகுதா? இந்த எண்ணத்தை விட்டு விலகு, உனக்கு இது வேண்டாம் அப்படின்னா இந்த எண்ணத்தை விட்டு மனசு விலகுதா? விலகல. இப்ப நீங்க புரிஞ்சுக்கணும், துன்பம் எங்கிருந்து ஆரம்பமாகிறது என்றால் அந்த எண்ணத்திலிருந்து நம்முடைய மனசுக்கு விலக தெரியாது. நிறைய குருமார்கள் மனசை கட்டுப்படுத்தணும், மனசை கட்டுப்படுத்தணும், மனசை கண்ட்ரோல் பண்ணணும்னு சொல்லுவாங்க. சார் வெரி சாரி, குருமார்கள் கூட மனசை கட்டுப்படுத்த முடியாது. இதெல்லாம் சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும். நான் உடைச்சு சொல்றேன், குருமார்கள் கூட மனசை கட்டுப்படுத்த முடியாது. ஏன்? மனது என்பது உங்க கண்ட்ரோலுக்கு வராது. அப்ப என்னதான் பண்றது? புத்தர் தான் தீர்வு கண்டார். என்ன? அந்த மனத்திலிருந்து நீ விலக பழகுங்க. ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அந்த மனசை செப்பரேட் பண்ணு, அதை விட்டு விலகி வெளியே வா, மனசை விட்டு வெளியே வா. என்ன சார் நினைச்சு பார்க்க முடியுமா? மனம் துன்ப, எண்ணம் துன்பத்துக்கு காரணம். அந்த எண்ணத்தை மனம் வைத்துக் கொண்டே இருக்கிறது. மனம் வைத்துக் கொண்டிருக்கிற வரை துன்பத்தில இருந்து உன்னால் விலக முடியாது. மனசை அடக்க முடியாது, ஒடுக்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. மனம் தனியா இருக்கட்டும், மனசை விட்டு நீ விலகு, மனசை வேடிக்கை பாரு, மனசை என்ன பண்ணுதுன்னு சாட்சியா இருந்து பாரு, மனசை விட்டு தள்ளி வான்னு. இது யாரும் சொல்லாது. இதைத்தான் நேற்று நம்ம சொன்னோம். என்ன? மைண்ட்ஃபுல்னஸ், எதுலையும் தன்னுடைய விழிப்பு நிலையோடு பார்த்து கொண்டிருத்தல். அதுதான் புத்தர் வற்புறுத்துறார். ஒரு எண்ணத்துல இருந்து வெளியில வர்றது சுலபமா இருக்கா? எந்த எண்ணத்தை நீங்கள் பற்றி கொண்டிருந்தாலும் துன்பத்தால் துடிப்பதை தவிர வேறு வழி இல்லை. இதே மாதிரி இன்னொரு அருமையான கதை, அருமையான கதை. ஓஷோ சொல்றார், ஒரு பையன் பேச்சுலர், வீட்டுக்கு வா வாடகைக்கு வீடு வேணும்னு கேட்டு ஒருத்தர்ட்ட போனான். அந்த வீட்டுக்காரர் சொன்னார், என்னப்பா பேச்சுலரா இருக்கிற, நாங்க எப்படி வீடை வாடகைக்கு விடுறது? இந்த பேச்சுலர் பசங்கள்லாம் அப்பப்போ கலாட்டா பண்ணுவீங்க, சத்தங்கத்தம் போடுவீங்க, எனக்கு இந்த சத்தங்கத்தம் போட்டா பிடிக்காது, குடிச்சுட்டு வந்து சில பேர் கலாட்டா பண்ணுவான், எனக்கு அதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அவன் சொன்னா, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேங்க, சத்தங்கத்தம் ஒன்றும் போட மாட்டாங்க, தயவு செய்து வீட்டை கொடுங்கன்னு.